Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
வங்க தேசத்தைச் சேர்ந்த அப்துல் என்ற நபர் தனது 10 வயதில் இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்துள்ளார். மும்பையில் சுமார் 20 ஆண்டுகள் வசித்த இவர் 10 ஆண்டுகளாக மத்திய பிரதேசத்தின் போபாலில் தங்கியிருந்தார். அதிகாரிகளின் பிடியில் சிக்காமல் இருக்க 8 ஆண்டுகளாக தன்னை திருநங்கையாக அடையாளப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். அது மட்டுமல்லாது ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் உள்ளிட்ட இந்திய ஆவணங்களை போலியாக தயாரித்துள்ளார். மேலும் இந்த போலியான இந்திய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அவர் பல முறை வங்கதேசம் சென்று திரும்பியுள்ளார். இந்நிலையில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக போபால் போலீசார் நடத்திய அதிரடி வேட்டையின் போது கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்துல் என்கிற நேஹா கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து போலியான ஆவணங்கள் மற்றும் மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த விஷயம் மிகவும் தீவிரமானது என்பதால் இது குறித்த விவரங்கள் முற்றிலும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. திருநங்கையாக காட்டிக்கொண்ட அப்துலிடம் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் நேஹா பாலின ரீதியாக திருநங்கையாக அல்லது தனது அடையாளத்தை மறைக்க மாறுவேடமிட்டு வந்தாரா என்பதை கண்டறிய பாலின சரிபார்ப்பு சோதனையை நடத்த போலீசார் முன்வந்துள்ளனர். தற்போது அப்துல் 30 நாள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.